ஸோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன கிராசரிஸ்லாம் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிராசரிஸில் எல்லாத்தையும் என் பெரிய பொண்ணு மூட்டையிலேருந்து அப்படியே எடுத்து எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க. என்னென்ன இருக்குன்னு அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் காட்டுறோம். எங்கள் பெரிய பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸ் இருக்குது. அதனால் எங்கள் சின்ன பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ் வாங்கினது. அதுக்கப்புறம் வந்து இது ஏன்னா குழந்தைங்க அடுக்கி வைக்கும்போது எல்லாம் கசா முசான்னு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராசரிஸ்லேருந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு வந்து பூஜா ஐட்டம்ஸ்லேருந்து நெக்ஸ்ட்டு வந்து சோப்பு எல்லாம் ஒன்றா அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இது ஸ்நாக்ஸ் பாக்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓடோனில் கடல மாவு, திரி, ஜீரகம், போண்டா மாவு, அதாவது பஜ்ஜி மாவு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து 1 லிட்ரு எண்ணெய், ஷாம்பு, கடுகு, ஸ்டீல் நார், கம்ஃபர்ட்டு. அடுத்து வந்து இட்லி பொடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜெம்ஸ் கோல்டு இப்போ புதுசாக வந்திருக்க மரச்செக்கு எண்ணெய் இருக்கு இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு லைசாலு, பாண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் ஃப்ளேவரு. நெக்ஸ்ட் வந்து பூஜா ஆயிலு, குட்டி பாப்பாவுக்கு பாக்ஸு, பென்சில் பாக்ஸு. நெக்ஸ்ட் வந்து ப்ரெஷ்ஷோட பாட்டில் க்ளீனிங் ப்ரெஷ்ஷு. நெக்ஸ்ட் வந்து சேமியா, பித்தாம்பரி. நெக்ஸ்ட் வந்து ஊதுவத்தி, 50-50 பிஸ்கெட்டு, சோப் டப்பா. நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக ஒரு டப்பா, ரின்மேட்டிக் லிக்விடு, லக்ஸ் சோப்பு, பியூர் மேஜிக் ஒரு பிஸ்கெட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓரியோ பிஸ்கெட்டு, ரின்மேட்டிக்கில் சின்னது, குழந்தைங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம் மட்டும் அலசுறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, வெந்தயம், சால்ட்டு, பொட்டுக்கடலை. டாட்டா காஃபியில் கிராண்டில் வந்து 2 பாக்கெட் காஃபி பவுட்ரு, சன்ரைஸில் 2. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாகாவில் வந்து ரவா பாக்கெட் ஒன்று, இது நெக்ஸ்ட்டு வந்து பிஸ்கெட் ஒன்று, சாக்லேட்டில் சாக்கோ பேக்ஸில். ஸோ இது வந்து இந்த பாக்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். 4 சைட்ஸும் நல்லா இருக்குது. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸு இருக்குது. ஸோ சின்ன பாப்பாவுக்கு கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஓப்பன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால இந்த மாதிரி வந்து வாங்கியாச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னாவே வந்து அரௌண்ட் 285 அந்த மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து நாங்கள் வாங்கின திங்ஸு. இதுக்கு வந்து நான் லிஸ்ட்டு போட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராசரி vlog வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Take care, bye.